ஓகே. இப்போ வந்து நம்மளுடைய தர்ஷா அவர்கள் புஷ்அப் எடுக்க போகிறார். எனக்கு புஷ்அப் எடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. என்ன புஷ்அப் அது? இதுமாரி யாரும் புஷ்அப் எடுத்துக்க மாட்டாங்க உங்களுக்கு. வேறு என்ன தெரியும் உங்களுக்கு? உங்களுக்கு வேறு என்ன எக்ஸசைஸ் தெரியும்? செய்யுங்க செய்யுங்க. அதுக்கு பேர் விருட்சாசனம். இப்போ ஒரு விருட்சாசனம் பண்ணுறாருங்க, பார்த்துங்க எல்லாருமே பாருங்கள். என்ன பார்த்து விருட்சாசனம் தள்ளாடுது, கரெக்டாக பழகுப்பா. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. இது பேர் தான் விருட்சாசனம். கையை நல்லா காதை ஒட்டி வைங்க, மேலே தூக்கி வைங்க. Super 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 super. மெதுவாக இறக்கி அடுத்த காலம் மாற்றுங்க, அடுத்த காலம் மாற்றுங்க. சூப்பர் கண்ணு, சூப்பர் கண்ணு. தர்ஷா அவர்கள் இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் விருட்சாசனம் பண்ணி காமிச்சார். இதே மாதிரி விருட்சாசனம் பண்ணி நீங்களும் அவரை மாதிரி ஃபிட்டாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஓகே, அடுத்தது என்ன தெரியும் உங்களுக்கு? பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தெரியும் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது ஏதோ பண்ணுறாரு. இது பேர் வந்து மக்கராசனம் பண்ணுறாரு, ட்ரை பண்ணுறாரு. மக்கராசனம் ட்ரை பண்ணுறாரு. காலை கரெக்டாக வைக்கணும். பரவாயில்ல, அவர் தெரிஞ்ச வரைக்கும் நல்லா பண்ணுறாரு. மக்கராசனம் இதுக்கு பேர். சூப்பர். வேறு என்ன தெரியும்? வேறு என்ன தெரியும்? இப்போ திங்க் பண்ணுறாரு, ரொம்ப திங்க் பண்ணுறாரு, ரொம்ப நேரம் திங்க் பண்ணுறாரு. அடுத்தது என்ன பண்ணலான்னு ஒரு முடிவு கொடுத்தாரு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறாரு? கேட் போஸா இது? கவு போஸா? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இது போஸு. இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணலையே. அடுத்தது இப்போ எது வார்ம் அப் பண்ணிட்டார், வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ணுறாரு. இது டான்ஸு வார்ம் அப் சேர்த்து பண்ணுற மாதிரி இது. இது மாதிரி ஆட்டம் குறை கூட்டி ஆட்டம் மாதிரி இருக்குது இது. ஓகே, சூப்பர் சூப்பர், நல்லா ஆட்டம் மாதிரி இருக்குது இது. Okay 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 okay, fantastic fantastic fantastic. வணக்கம் வச்சுட்டு போங்க. உன்னப்பா இப்படி பண்ணுறியப்பா நீ.